ஏன்னா ஒரு டிரைவர் வந்து எப்பவுமே சீப்பாகவே பார்க்குறாங்க.
சீப்பா பாக்குறாங்க அந்த ஆட்டோ டிரைவர்ஸ். எதுக்காக அது மாதிரி?
அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் செ செய்கிறதுனால தான் எல்லாருமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறதுனால அதான் அந்த உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இறங்கி போய்கிட்டே இருக்கலாம். உங்களை யாரும் வற்புறுத்தலை. உங்களுக்கு அதாவது அந்த டிரைவர் செய்கிறது சரியில்லை, இவர் தேவையில்லைன்னா நீங்கள் போய்கிட்டே இருங்க. அவர் வந்து வற்புறுத்த மாட்டாங்க யாருமே. நீங்கள் ஏறுங்க, நீங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ கூட ரெண்டு பேருமே கேஸ் ஆச்சுன்னா யார் தப்பு செஞ்சாங்கன்றது நீங்கள் இதுலேயும் அந்த ஆட்டோ டிரைவர் பேட்டி எதனா ரிலீஸ் ஆயிருக்கா?
ஆட்டோ மாதிரி
கிடையாது.
சொல்றாங்க.
ஏன் ரீசன் அதுதான். அதாவது ஆட்டோக்காரனா அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியம், அவ்வளோதான். யாரும் கேட்க மாட்டாங்க.
சும்மாவே ஆட்டோக்காரங்களுக்கு மரியாதை கிடையாது. இது இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி எந்த எந்த இடத்துக்கு போனாலுமே அதே தான். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு ஆட்டோக்காரங்க தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடக்குது. இதெல்லாம் சேஞ்ச் ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கும் கொஞ்சம் மதிப்பு கிடைக்கும். காக்கி சட்டை போட்டாலே அது ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குற எத்தனை பேர் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. எது மாறினாலும் இது ஒன்று மாறுறது கிடையாது. டிரைவர்னாலே இழிவாக தான் பார்க்குறாங்க. அது மாறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கையில் பார்க்குறோம் அஞ்சு பேர்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது, சேஞ்ச் ஆகுது இல்லை. எல்லாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. இன்றைக்கும்.